எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து எஸ்எம்சி மறுகட்டமைப்பு வந்து செய்ய போகிறாங்க. ரொம்ப நாள் கழித்து வந்து எஸ்எம்சி மீட்டிங்கில் வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்க போது, ஏன்னா வந்து ஐடிகே ஸ்டாப் பண்ணதுலேருந்து வாலண்டியர்ஸ் வந்து எஸ்எம்சி மீட்டிங் போக அவ்வளோ வந்து முனைப்பை காட்டுறதில்ல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து ஐடிகே 2.0 ஸ்டார்ட் பண்ணி இப்போ எஸ்எம்சி மீட்டிங் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ வாலண்டியர்ஸ் அனைவரும் தவறாமல் கலந்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கிய பங்கும் இருக்குது, முக்கிய ஒரு பதவியும் இருக்குது. ஸோ அங்கே போய் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எஸ்எம்சி மீட்டிங் வந்து ஒரு சேஞ்ச்ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் வந்து பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தலைவருக்கோ துணைத் தலைவருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டியிடணும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாலண்டியர்ஸ் வந்து என்றைக்குமே வந்து கெத்து தான். ஸோ அவங்க வந்து ஒரு படி மேலே இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து சந்தோஷம்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் கல்வியாளராக வந்து நம்ம வாலண்டியர்ஸ் வந்து இருக்கிறது வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அந்த வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது மூணுத்தில் எதனா ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் எந்த வாய்ப்பை வந்து எடுத்துக்கினீங்கன்னு எனக்கு வந்து ஈவினிங், அதாவது எஸ்எம்சி மீட்டிங் போயிட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணணும். Thank you friends, thank you for வாட்சிங்.